சரிங்க சார். ஹோமில் மட்டும் சேருங்க சார்.
ஹோமில் சேர்த்திடணும்.
ஆமாம் சார், சாப்பாடு கொடுக்குறது.
சரி, ஒரே வேலை தான் எங்களுக்கு.
சரிங்க சார்.
எங்களுக்கு வந்து இதுதான் சந்தோஷமான விஷயம்.
ம். சரிங்க சார். எனக்கு ஹோமில் சேர்த்துருங்க சார்.
ஹோமில் சேர்த்திடுவோம்.
ஆ சரிங்க சார். சரிங்க.
நீ வாங்கிக்க வாங்கிக்க.
அம்மா
ஆ சரிங்க சார். ஹோமில் சேர்த்துருங்க சார். என்னைய நீங்கள் ஹோமில் சேர்த்துடுங்க சார்.
ம்
என்னைய
சொல்லுமா.
ஆசிரமத்தில் என்ன சேருங்க சார்.
சரிம்மா, நான் வந்து ஒரு நல்ல ஒரு இதை எனக்கு பிடிச்சிட்டு எனக்கு திருப்தியாக இருக்கக்கூடிய ஒன்றை பார்க்குறேன்.
ம் சரிங்க சார். ஆ ஆ ஆ ஆ சரிங்க சார். ஆ சரிங்க சார்.
அங்கே கொண்டு போய் நல்லபடியாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கிற மாதிரி ஒரு நல்ல ஹோமாக கண்டுபிடிச்சி உனக்கு நான் கண்டிப்பாக சொல்கிறேன்.
சரிங்க சார். ஆ சரிங்க சார். ஆ சரிங்க சார். ஆ சரிங்க சார். ஆ சரிங்க சார். ரொம்ப நன்றி சார்.
போதுமா?
ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார் சார்.
ம் சரி.
ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة.
நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு அனைவருக்கும் சலாத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. மஸ்ஜித் சேவைக்குழு MSK சார்பாக வாணியம்பாடியில் பல்வேறு சேவைகள் கடந்த பல ஆண்டுகளாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வரிசையில் இன்று ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வு ஒன்று நடைபெறுகிறது. DESTITUTE CARE TRUST அப்படின்னு ஆரம்பித்து பல வருஷமாக அதுக்கான சட்டத்திட்டங்களை அரசு அனுமதியோட முறையாக செயல்படுத்தப்பட்டு இன்று அதனுடைய விரிவாக்க பணிக்காக நாம் எல்லாம் இன்றைக்கி ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த நேரத்தில் முதல் விஷயம், நம்ம அல்லாஹ்வுக்கு நான் நன்றி செலுத்திக்கிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துவாவையும் கேட்டுக்கிட்டு இந்த ட்ரஸ்ட்டை பார்க்கும்போது எனக்கு ஞாபகம் வர்றது மர்ஹூம் உபைதுல்லா ஹாஜியார் அவங்க. இதை ஆரம்பிக்கலான்னு சொன்ன உடனேயே மஸ்ஜிதே நூரில் உட்காந்து ஒரு மசூரா பண்ணி ஆரம்பிக்கலான்னு சொன்ன உடனே மக்ரிபில் மசூரா பண்ணின உடனேயே அதுக்கு நான் இடத்த கொஞ்ச நாளைக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு முன் வந்தது நம்ம அஸ்பாக் பாய். அதை நான் பொறுப்பேற்று நடத்துகிறேன்னு சொன்னது மர்ஹூம் உபைதுல்லா ஹாஜியார். மர்ஹூம் உபைதுல்லா ஹாஜியார் அவங்க இது மட்டுமல்ல, இந்த மஸ்ஜிது சேவை குழுவை வாணியம்பாடியில் நாங்கள் அறிமுகம் பண்ணி வைக்கும்போது நம்ம நஸ்ருதீன் ஹாஜியார் பேராசிரியர் ப்ரொஃபஸர் அவங்க தான் அறிமுகம் பண்ணி வச்சாங்க. வைக்கும்போது முதல் மஸ்ஜித் நான் என்னுடைய மஸ்ஜித்னு சொல்லி கைதூக்கி அவங்க அந்த மஸ்ஜிதில் MSKவை ஆரம்பித்து பல நல்ல காரியங்கள் செய்வதற்கு விதையிட்டு, ஆனால் இன்றைக்கி அவங்க மண்ணறையில் இருந்தாலும் கூட விதைத்தவர்கள் உறங்கலாம், ஆனால் விதைகள் ஒருபோதும் உறங்காது அப்படிங்கிறத நம்ம கண்கூட பார்க்குறோம். ஒரு நல்ல காரியங்களை பூரா துவங்கி வச்சுட்டு இன்னைக்கு அவங்க கபூர்ல இருந்தாலும் கூட அவங்க துவக்கப்பட்ட நல்ல காரியங்கள் எப்படியெல்லாம் அது விஸ்தீர்ணம் அடைகிறது, அது இந்த மஸ்ஜிதை மையமாக வைத்து இந்த மஸ்ஜிது சேவை குழு செயல்படுத்தும் போது அது எவ்வளவு பெரிய பாக்கியமாக அல்லாஹ் துணை நிற்கிறான்ங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி நான் முடிச்சிடுறேன். முதல்ல இந்த முதியோர் இல்லம் தேவையா அப்படின்னு ஒரு கேள்வி எல்லா பக்கம் இருக்குது.
இஸ்லாத்தில் வந்து முதியோர் இல்லம் தேவையா? தாய் வந்து தாயின் காலடியில் சொர்க்கம், தந்தை அதை அடைய வழி, தந்தையின் திருப்தி தான் அல்லாஹ்வுடைய திருப்தி, உங்கள் பெற்றோர்கள் தான் சொர்க்கம், உங்கள் பெற்றோர்கள் தான் நரகம். நீங்கள் பெற்றோர்களை பயன்படுத்தி சொர்க்கத்துக்கு போகலாம், பெற்றோர்களை நோவினை செய்து நரகத்திற்கு போகலாம். இப்படியெல்லாம் ஆணித்தனமாக சொன்ன இஸ்லாத்தில முதியோர் இல்லம் எதுக்கு, பிள்ளைகள் தானே பார்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. நானும் மஸ்ஜித் சேவைக்குழு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அப்படித்தான் நம்பிக்கிட்டு இருந்தேன். ஆனா ஒவ்வொரு ஊரா போய் கணக்கெடுக்கும் போது, கஷ்டங்களை கண்டுபிடிக்கும் போது, தனிமையில் முதுமையில வறுமையில வாழ்றவங்களை பார்க்கும் பொழுது இந்த முதியோர் இல்லம் எவ்வளவு அவசியம் அப்படிங்கிறத நல்லா உணர முடிகிறது. குழந்தைங்க இருந்தா கவனின்னு சொல்லலாம், ஃபர்ஸ்ட் பாயிண்ட். குழந்தைகளே இல்லை அப்படின்னா யார் கவனிக்கிறது? முதல்ல அந்த பாயிண்ட்டை பேசுவோம். பேசிக்கா குழந்தைகளே இல்லை, படுத்த படுக்கையா இருக்கிறாங்க, முதுகுல பூரா புண்ணு, பெட் ரிட்டன் ஆயிடுறாங்க. பெட் ரிட்டன் கேஸை முதியோர் இல்லம் கூட எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. சமீபத்தில் ஒரு ஜிஹெச்ல ஒரு முஸ்லீம் அம்மாவை வச்சுட்டு என்னை கூப்பிடுறாங்க, இங்க எங்கேயாவது கொண்டு போய் சேர்த்துங்க அப்படிங்கிறாங்க. அந்த தாயாரை கூட்டிக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு 20-25 முதியோர் இல்லத்துக்கு ஃபோன் பண்ணிட்டேன். யாருமே அட்மிட் போட மாட்டேங்கிறாங்க. நடமாடுற நிலைமையில் இருந்தா தான் சேர்த்திக்குவோங்கிறாங்க. சவர்களே, படுத்த படுக்கையில கிடக்கக்கூடியவங்க, பேலியேட்டிவ் ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறவங்க, அவங்கள கண்டுகொள்றதுக்கு யாருமே கிடையாது. சமீபத்தில் ஒரே ஒரு அனுபவத்தை சொல்றேன். முஸ்லீம் அல்லாத ஒரு சகோதரி, வயசான அம்மா, தனியாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி அங்கிருந்து தகவல் வந்துச்சு. இப்போ இது நடந்தது ஒரு மாசத்துக்கு முன்னாடி. நேராக அந்த அம்மாவை போய் கூப்பிட போறேன். ஏம்மா உன் குழந்தைகளா யாரும் இல்லையான்னு கேட்டேன். ஒரே ஒரு பையன்பா அப்படின்னாங்க. சரிம்மா அந்த பையனை வேணா கூப்பிடுங்க, வரமாட்டான்ப்பா, தனியாக கிடக்குது ரூமில், சாப்பாடு இல்லை, பக்கத்தில் யாராவது கொடுத்தா தான் ஆச்சு, நோயில் கேன்சர் நோய் வேற, நோயில் ஒரு கஷ்டம், பிபி மாத்திரை வாங்க கஷ்டம், சாப்பாட்டு கஷ்டம், தனியாக இருக்குது. பார்த்துட்டு விட மனசு இல்லை. அந்த பையனுக்கு ஃபோன் பண்ணேன். தம்பி நான் உனக்கு, அவன் முதல்ல சொல்கிறேன் தெரியுங்களா, இங்கே பாருங்க, இந்த ஃபோன் பண்ணி இதை அட்வைஸ் பண்ணுறவெல்லாம் வச்சுக்காதீங்க, அம்மாவை பார்த்துக்க அப்பாவை பார்த்துக்கலாம் சொல்லாதீங்க, உங்களால் கவனிக்க முடிஞ்சா கவனிங்க, இல்லைன்னா உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க, நானா உங்களை கூப்பிட்டேன் அப்படின்ட்டான். ஏ அப்பா, நான் உனக்கு அட்வைஸ் பண்ணலாம் கூப்பிடல, நீ தயவு செஞ்சு வந்து ஒரு கையெழுத்து போட்டு கொடுத்துரு, நான் கொண்டு போய் ஒரு முதியோர் இல்லத்தில் சேர்த்து விட்டுறேன், ஹாஸ்பிட்டலுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு வேற கொண்டுட்டு போகணும், அங்கேயும் அட்டண்டர் யாருன்னு கேட்குறாங்க, நான் ஒரு பொதுவான ஆள், நான் எப்படி கையெழுத்து போட முடியும் அப்படிங்கிறேன். என்னங்க பெரிய டார்ச்சராக போச்சுங்க இந்த அம்மாவோட. அவன் சொன்னதை சத்தியமான வார்த்தையை சொல்கிறேங்க, நான் சொல்லித்தான் ஆகணும் இதை. அவன் என்ன சொன்னான் தெரியுங்களா அந்த பையன், எனக்கு 4 குழந்தை இருக்கு சார், எனக்கும் இப்படி ஒரு சூழ்நிலை வரலாம், ஆனால் வந்தா நான் என்ன செய்வேன் தெரியுமா, விஷம் குடிச்சு செத்துருவேன், இந்த அம்மா ஏன் செய்ய மாட்டேங்குது சார்? சத்தியமா நான் சொல்றது பொய் இல்லை. ஒரு மாசத்துக்கு முன்னாடி அந்த மகன் கேட்ட கேள்வி, அதுக்கப்புறம் அந்த அம்மாவை கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டல் வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணி இப்போ நம்ம ஒரு முதியோர் இல்லத்துல சேர்த்து கவனிச்சுட்டு இருக்கிறோம். இந்த 30 நாளும் வந்து பார்க்கவே இல்லை. கருணை எங்கே போயிட்டது சார்? குழந்தைங்க தான் தாயை பார்க்கணும் சார், குழந்தைங்க தான் பெரியவங்களை பார்க்கணும். பார்க்கலைன்னா என்ன செய்யறது? நம்மளும் பார்க்காம விட்டுறலாமா? நம்மளும் கண்டுக்காம விட்டுறலாமா?
ஒரு முகல்லாவிலிருந்து போன் வருது. 25-30 வருஷம் ஒரு பள்ளிவாசல்ல மோதினாரா இருந்தவர் மத்தீன். அந்த ஏரியாக்காரங்க போன் பண்றாங்க, 3 நாளா டாய்லெட் போய் குளிக்காம அப்படியே கிடக்கிறார், படுத்த படுக்கையா, கை கால் வராம, யாரு பார்க்க ஆள் இல்லைங்கிறாங்க. நம்முடைய மஸ்ஜித் சேவை குழுக்கு இதுக்குன்னு ஒரு டீம் போட்டிருக்கிறோம். அந்த டீம் அங்க போறாங்க. போய் பார்த்தா 2 பசங்க இருக்கிறாங்க, கவனிக்கிறது இல்ல. ஜனாசாவை குளிப்பாட்டின மோதின், அடிக்கழுவி விட்ட மோதின், தொழுக வச்ச மோதினார், பாங்கு சொன்ன மோதினார், அவருக்கே அந்த கதி. சவர்களை போய் பார்க்க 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 மதுரையில ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் கணக்கெடுத்தோம். மஸ்ஜித் சேவை குழுவை கணக்கெடுக்கிறோம். மஸ்ஜித் சேவை குழுவுடைய அந்த மதுரை மாவட்ட முக்கியமான நிர்வாகிகள்லாம் என் கூட வராங்க. நான் இந்த முறை சொல்லிட்டேன், எல்லா வீட்டுக்கும் நீங்க எல்லாரும் வரணும், போய் தான் ஆகணும், எல்லா வீடுகளையும் போய் நம்ம பார்க்கணும், பார்த்தா தான் நம்ம MSK உடைய அவசியம் என்னன்னு புரியும்னு சொல்லி எல்லா பெரியவங்களையும் கூட்டிட்டு போறேன்.
देखो इधर
40 வீட்டுல இந்த மாதிரி கிடக்குறாங்க ஜி முதியோர்கள். தனியா எல்லாம் மூக்க பொத்திக்கிட்டு போறானே தவிர வீட்டை சுத்தி மூக்க பொத்திக்கிறான், வீட்டுக்குள்ள போக மாட்டேங்கிறான், யூரின் நாத்தம், டாய்லெட் நாத்தம், அப்படியே குப்பையாட்ட கிடக்குறாங்க, குப்பையாட்ட கிடக்குறாங்க.
मैं
அந்த அதை முடிச்சுட்டு வெளியே வந்த உடனே மதுரை நிர்வாகிகள்லாம் என் கையை பிடிச்சி சொன்னது, முதல்ல எங்கேயாவது 2 ஏக்கரை வாங்குங்க, முதியோர் இல்லத்தை கட்டணும் அப்படின்னாங்க. அது வரைக்கும் அந்த சிந்தனை அவர்களுக்கு வந்ததே இல்லை. அது வரைக்கும் முதியோர் இல்லம் தேவையா என்று கேட்டுக்கொண்டிருந்தவர்கள் வீடு வீடாக சென்று இந்த முஸ்லிம்கள் படுகிற பாடுகளையும் துன்பங்களையும் பார்த்த உடனேயே நினைவுக்கு வருவது முதியோர் இல்லம் தான். முதியோர் இல்லம் என்பது காலத்தின் கட்டாயமாய் போச்சு இன்னைக்கு, வேற வழியே இல்லை. அதனால இல்லைன்னா நான் ஒரு சென்னையில ஒரு முதியோர் இல்லத்தை ஒரு அம்மா நடத்திட்டு இருக்குது ரொம்ப நாளா. அந்த அம்மாட்ட போய் கேட்டேன், ஏமா இந்த முதியோர் இல்லத்துக்கு வந்து இப்படி கொண்டு வந்து சேர்த்துறாங்களே, அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் நீங்க புத்தி சொல்லலாம்ல? அதெல்லாம் முடியாதுங்க. சரி, ஒருவேளை நீங்க முதியோர் இல்லமே இல்லைன்னா அந்த பிள்ளைங்க இந்த தாய் தந்தை எங்க கொண்டுட்டு போவாங்கன்னு? எங்கேயும் கொண்டுட்டு போவாங்க பாய், கொன்னு போடுவாங்க அப்படின்னு அந்த அம்மா. கொன்னுருவாங்க, மர்டர் பண்ணி போடுவாங்க, அந்த அளவுக்கு குணங்கள் கெட்டு கிடக்குது அப்படின்னாங்க. சகோதரர்களே, நீங்க இந்த முதியோர் இல்லத்துக்கு வந்து, இது முதியோர் இல்லம், ஆதரவற்றோர் இல்லம். அல்லாஹு தாலா திருமறையில 4வது சூரா 75வது வசனத்துல சொல்றான், பலகீனமான ஆண்கள், பலகீனமான பெண்கள், பலகீனமான குழந்தைகள், அவர்களுக்காக நீங்கள் ஏன் முயற்சி செய்யக்கூடாது? அவர்கள் துவா செய்கிறார்கள், இந்த அக்கிரமக்காரர்கள் ஊரிலிருந்து என்னை வெளியாக்குவாயாக என்று துவா செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா யாரும் கவனிக்க ஆள் இல்ல, பார்க்க ஆள் இல்ல, சந்திக்க பேச ஆள் இல்ல, எதுவுமே இல்லையே ரப்பே, என்னை ஏன் இந்த ஊர்ல வச்சிருக்கிறேன்னு கேக்குறாங்க. ஒரு உதவி செய்யக்கூடிய ஆளை குர்ரா ரப்பே, பாதுகாக்கக்கூடிய ஆளை குர்ரா ரப்பே அப்படின்னு துவா செய்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் நம்மை பார்த்து சொல்லுகிறான், போங்க அவர்களுக்காக முயற்சி செய்யுங்கள், உங்களை முயற்சி செய்வதிலிருந்து எது தடுத்தது என்று 4வது சூரா 75வது வசனத்துல கேட்கிறான். அப்படி முயற்சி செய்யக்கூடிய இந்த கூட்டம் தான் MSK உடைய destitute care trust.
दो तीन और भी वन
இதுக்கு உங்களுடைய உடலாலும் பொருளாலும் உதவி செய்து இந்த நன்மையை இரு உலகத்திலும் பெற்றுக்கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
சேருங்க சார். கோமில் மட்டும் சேருங்க சார்.
ஹோமில் சேர்த்திடணும்.
ஆமாம் சார், சாப்பாடு கொடுக்குறது.
சரி, ஒரே வேலை தான் எங்களுக்கு.
சரிங்க சார்.
எங்களுக்கு வந்து இதுதான் சந்தோஷமான விஷயம்.
ம். சரிங்க சார். இன்னும் கோமில் சேர்த்துருங்க சார்.
ஹோமில் சேர்த்திடுவோம்.
ஆ சரிங்க சார். சரிங்க. ஆ சரிங்க சார்.
அம்மா
கோமில் சேர்த்துருங்க சார். நீங்கள் கோமில் சேர்த்துருங்க சார். நீ
நமக்கு வந்து வழிபாடுகள் தான் விதவிதமாக இருக்கும். ஒருத்தர் பூஜை பண்ணுவாங்க, இவங்க ஒரு மாதிரி, கிறிஸ்தவர்கள் ஒரு மாதிரி வணக்க வழிபாடுகள், முஸ்லீம்கள் வணக்க வழிபாடுகள். பசி எல்லாத்துக்கும் ஒன்று, சேவை எல்லாத்துக்கும் ஒன்று, தேவை எல்லாத்துக்கும் ஒன்று, அழுகை எல்லாத்துக்கும் ஒன்று, மகிழ்ச்சி எல்லாத்துக்கும் ஒன்று. அப்போ இதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு ஷேர் பண்ணுறதுக்கு இந்த சேவைக்குள்ளே ஆரம்பிக்கலாம். நீங்கள் கோயில்களில் யாராவது ஆரம்பிக்கணும்னா அதுக்கு ஒரு சிஸ்டத்தைப்படி நம்ம செய்யலாம். அதே மாதிரி சர்ச்சில் ஆரம்பிக்கணும்னாலும் செய்யலாம். நம்மளும் வந்து நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒரு வளமான இந்தியாவை, ஒரு பசி இல்லாத பாரதத்தை நம்ம உருவாக்குறதுக்காக நம்ம எல்லாரும் ட்ரை பண்ணுவோம். ஏம்மா பத்மா, ஒரு ப்ரே பண்ணி பார்க்கலாம் நல்லபடியாக எல்லாத்துக்கும்.
ம். ஆ சரி. ஆண்டவரே அப்பா, பாவிகளாக எங்களை எங்கள் பாவத்தை மன்னிங்கப்பா, எங்கள் அக்கிரமத்தை மன்னிங்கப்பா, மீறுதலை மன்னிங்கப்பா. நான் தாழவும் நீங்கள் உயரவும் உங்கள் நாமம் உயரட்டும் தகப்பனே.
ஆமீன்
மன்னித்து என்னை மாதிரி கஷ்டப்படுத்த ஒவ்வொரு சகோதரி சகோதரர்களுக்கும் இதே மாதிரி ஒரு புண்ணியம் கிடைக்கணும். எங்களை பார்க்க வந்த சகோதரர்களை ஆண்டவரே ஆசீர்வதிங்கப்பா. எங்களுக்கு எங்கள் கூட பிறந்தவங்க கூட அப்படி செய்யலை, ஆனால் அவங்க கேட்டு எங்கள் செய்தியை கேட்டு வந்து எங்களுக்கு ஆகாரம் கொடுத்ததுக்கு ஆண்டவர் ஆசீர்வதிக்கணும். அவங்கள பல மடங்கு ஆசீர்வதிக்கணும், அவங்க பிள்ளைகளை ஆசீர்வதிக்கணும்.
ஆமீன் ஆமீன்.
இயேசு நாமத்தில் இவ்வளோ தகப்பனே, ஆமென்.
சொல்லுமா என்ன?
ஆசிரமத்தில் என்ன சேருங்க சார்.
சரிம்மா, நான் வந்து ஒரு நல்ல ஒரு இதை எனக்கு பிடிச்சிட்டு எனக்கு திருப்தியாக இருக்கக்கூடிய ஒன்றை பார்க்குறேன்.
ம் சரிங்க சார். ஆ ஆ ஆ ஆ சரிங்க சார். ஆ சரிங்க சார்.
அங்கே கொண்டு போய் நல்லபடியாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கிற மாதிரி ஒரு நல்ல ஹோமாக கண்டுபிடிச்சி உனக்கு நான் கண்டிப்பாக சொல்கிறேன்.
சரிங்க சார். ஆ சரிங்க சார். ஆ சரிங்க சார். ஆ சரிங்க சார். ஆ சரிங்க சார். ரொம்ப நன்றி சார்.
போதுமா?
ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார் சார்.
ம் சரி.